Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்று ஸ்ரீ பாஞ்சாரத்திர ஜெயந்தி நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இலங்கை யாழ்ப்பாணம் பொன்னாலை வரதராஜ பெருமாள் உடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். சகல ஐஸ்வர்யங்களையும் சௌபாக்கியங்களையும் தரக்கூடிய அற்புதமான ஸ்தலம். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட தடைகளை நீக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம் மூர்த்தி. இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் ஆவணி மாதம் முப்பதாம் நாள். இன்று காலை ஏழு மணி ஒரு நிமிஷம் வரை அஷ்டமி திதி உள்ளது. அதன் பின்னர் நவமி திதி உள்ளது. இன்று காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிஷம் வரை மிருகசீரிஷ நட்சத்திரமும் அதன் பின்னர் திருவாதிரை நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி இரண்டு நிமிஷம் வரை சித்த யோகமும் காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிஷம் வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ளது. இன்று விசாகம் மற்றும் மனுஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரையும் மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. ராகாலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், யமகண்டம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, லாபகரமான நாள். வியாபாரம் தொழிலில் லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் உயர்வு உண்டு. ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்த ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ சிலருக்கு நல்லபடியாக நடக்கும். அதுக்கு உங்களுடைய தசா தசா புத்தி ரொம்ப முக்கியம். அது கரெக்டாக நல்லா இருந்ததுன்னா இப்போ உங்களுக்கு நடக்கும். விவசாயிகளுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். மாணவர்கள் கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஜாப்பை பொறுத்தவரையிலே அட்மினிஸ்ட்ரேஷன், ஹெச்ஆர் போன்ற வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனுக்கு நீங்கள் பாயசம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு.
ரிஷபராசி அன்பர்களே, பிரச்சனைகளை சமாளிக்கின்ற தைரியம் வருகின்ற நாள். பிரச்சனை இல்லாத மனுஷனே கிடையாது. ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு வழியில் ஏதாவது பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். அப்பப்போ பிரச்சனையுடைய வீரியம்தான் மாறும். ஸோ அதை சமாளிக்கிற தைரியம் உங்களுக்கு வந்து சேரும். மாணவர்களுக்கு நன்மையான நாள். பெண்களுக்கு உற்சாகமான நாள். ஆண்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கின்ற நாள். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்றதுக்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் உண்டாகும். காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையிலே மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்கள், அதே மாதிரி விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. ஓம் சரவண பவன் சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மிதுன ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். எல்லா விஷயங்கள்லையும் ஸ்டஃபனாக இருக்காதீங்க. சில விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக தான் இருக்கணும். வீட்டில் எல்லாரும் நான் சொல்கிறத தான் கேட்கணுங்கிற மைண்ட் செட்டை மாற்றிக்குங்க. தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சகோதர வழியிலே விட்டு கொடுத்து போகிறது நல்லது. டிரைவராக இருப்பவர்கள் டிரைவிங் செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓவர் ஸ்பீடு வேண்டாம். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக, டெய்லராக, செக்யூரிட்டியாக, வாட்ச்மேனாக வேலை செய்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். ஹாஸ்பிட்டல், கிளினிக் நடத்துபவர்கள், pharmacy, medical stores, medical laboratory, medical services, home care இதெல்லாம் பண்ணுபவர்களுக்கு, இந்த பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவை நீங்கள் ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கடகராசி என்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக கல்யாணம் சம்பந்தப்பட்ட, திருமணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், ப்ரோக்ரஸ் இருக்கும். மாணவர்கள் படிப்பிலே அக்கறை தேவை. பெண்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆண்கள் ஃப்ரெண்ட்ஸ் விஷயத்தில் கவனம் தேவை. ரீசெண்டாக திருமணமான தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சின்ன சின்ன விஷயங்களுக்காக சண்டை போடுறது அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பெல்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. Travels and tours, transport company நடத்துகிறவங்களுக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வந்து சேரும்.
இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்தசஷ்டி கவசம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. சிம்ம ராசி அன்பர்களே, வரவும் செலவும் சமமாக இருக்கின்ற நாள். பத்து ரூபா வந்ததுன்னா பத்து ரூபா செலவுக்கு போயிடும். ஸோ அதனால் தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். எல்லாத்தையுமே இஎம்ஐக்கு இஎம்ஐக்குள்ளே போய்க்கிட்டாதீங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் வாங்குறதுக்கு கூட இஎம்ஐ, எத்தனை இஎம்ஐ தான் கட்ட முடியும்? வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு டிசப்பாயின்மெண்ட்டான நியூஸ் வரும். மனம் தளர வேண்டாம். திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், home appliances, steel, iron, aluminium சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. குரு தட்சிணாமூர்த்திக்கு இரண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. கன்னிராசி அன்பர்களே, நலமான நாள். ஆரோக்கியம் மேம்படும். உங்களுடைய ஆரோக்கியம் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி சர்ஜரி, ஆப்ரேஷன் பண்ணி கொண்டவர்களுடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். பெண்களுக்கு நினைத்தை சாதிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். காதலர்களுக்கிடையே அருமையான நாள். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இப்போ தான் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். பிள்ளைகளுக்காக சில விஷயங்கள் நம்ம விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலையில் எப்போவுமே இருப்போம். கலை இலக்கியத்திலே ஆர்வம் அதிகரிக்கும். ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்கள், ஆலய நிர்வாகிகளுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பப்ளிக் பிளேஸில் கோபம் வர்ற மாதிரி சில பேர் உங்களை நடத்துவாங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரச்சனைகளை தீர்க்கும் பிரத்யங்கிரா தேவி வழிபாடு. பிரத்யங்கிரா தேவிக்கு நீங்கள் எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. துலாம் ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் முடிய போது விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களில் மனசு அலைபாயும், கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. மாணவர்கள் நன்மையும் தீமையும் கலந்த நாள். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. பியூட்டி பார்லர், சலூன், ஜிம் வைத்திருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸ் ஷாப் வைத்திருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸ் டர்ஃப் நடத்துபவர்கள், டாட்டூ சென்டர் நடத்துபவர்கள், சலூன் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டிலே திடீர்னு சில விருந்தாளிகள் வந்து சேருவாங்க. வர்றவர்களை நல்லபடியாக கவனிக்கிறது நம்ம பொறுப்பு. அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும், சமாளிச்சிருவீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு. லக்ஷ்மி நாராயணருக்கு நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. விருச்சிக ராசி என்பர்களை, சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது அனுஷ நட்சத்திரத்துக்கு. போட்டிகள் வந்து சேரும். ஆஃபீஸில் எனக்கு டார்கெட் கொடுத்துருக்காங்க, அதை விட அவனுக்கு கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயே போட்டி ஆரம்பிச்சிட்டுது, ஏன் எனக்கு மட்டும் ஜாஸ்தி? போட்டி வந்து ஆரோக்கியமான போட்டியாக இருக்கணும். ஃபோட்டோகிராஃபராக, கேமராமேனாக இருப்பவர்கள், கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வேலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க, கான்சன்ட்ரேஷனோட இருங்க. அரசு ஊழியர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். மாணவர்கள், குறிப்பாக ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. ஓம் சுதர்சனாய் வித்மகே ஹேதிராஜாய தீமகி தன்னோ சக்கர பிரஜோதியாது அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. தனுசு ராசி என்பர்களே, பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள். ஒன்று கல்யாணமாகி பிரிந்த தம்பதிகளாக இருக்கலாம், இல்லை காதர்களாக இருக்கலாம், இல்லை வீட்டை விட்டு வீட்டில் சொந்த பந்தங்களாக இருக்கலாம், சகோதரர்களாக கூட இருக்கலாம். அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்களுக்கு அனுகூலமான நாள். ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரான்ச்சைசி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். Civil engineer, architect, interior designer இவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், ரெக்கக்னிஷன் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க.
உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இன்னைக்குள்ள நோய்க்கு அரைவாசி காரணமே சாப்பாடு தான். உங்களுக்கு அதிர்ஷ்டமான வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. ஓம் யட்சராஜாய் வித்மகே வைஸ்ரவணாய் தீமகி தன்னோ குபேர பிரஜோதியாதுங்கிற குபேரருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மகர ராசி என்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும், நல்ல நியூஸ் வந்து சேரும். புது இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள்லாம் நல்ல ப்ரோக்ரஸ் இருக்கும். விளையாட்டில் மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். பெண்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். நட்புகள் விஷயத்தில் கவனம் தேவை. School education institutions, deemed university, university நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். அரசு ஊழியர்களுக்கு இருந்த நெருக்கடிகள் குறையும். சமுதாயத்தில் நல்ல பேருள்ள விஐபிக்களின் நட்புகளால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா விக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதஹா அப்படிங்கிற ஸ்லோகத்தை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கும்பராசி என்பர்களே, போட்டி பொறாமை கூடும் நாள். போட்டி பொறாமை இல்லாத வாழ்க்கையே இன்னைக்கு கிடையாது. ஒரு லெவலுக்கு மேலே போனாலே பிரச்சனை தான். அவன் வளர்ந்துட்டான், நல்லா சம்பாதிக்கிறான், நம்ம படுற பாடு நமக்கு தான் தெரியும். பெண்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆண்கள் நண்பர்கள் வழியால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமாக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகள் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். மனசுல இருந்த சில கவலைகள் குறையும். ஆண்டவனே கதி அப்படின்னு மனசு சொல்லும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவை நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மீன ராசி என்பர்களே, உயர்வால் நன்மைகள் கிடைக்கும் நாள். உயர்வுனா வாழ்க்கையில் ஒரு உயர்வு வரணும். சகோதர வழியில் நன்மை உண்டு. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்களுக்கு அனுகூலமான நாள், நல்ல செய்திகள் உண்டு.
லாயராக இருப்பவர்கள், லீகல் கன்சல்டண்டாக இருப்பவர்கள், வக்கீலாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். காதலர்களுக்கு காதல் கசக்கும். தம்பதிகளிடையே விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நீங்கள் வழிபட வேண்டிய வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை ஓம் சரவண பவன்னு சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. நன்றி, வணக்கம்.